மிட்நைட்டில் சரக்கு ட்ரவுசருடன் ரவுசு விட்டு வச்சிருக்கோம். திமுக பொச்சு மேலே மிதிச்ச மேரியாட் மேனேஜர்.
நீ இவனை குத்துறப்ப நீ கரெக்டா அங்கிட்டு இங்கிட்டு ஓடாம சரியா மூக்குல வாங்கணும். ஓகே? அதே மாதிரி இவன் ஒன்ன குத்துறப்ப நீ இங்கிட்டு அங்கிட்டுமா ஓடக்கூடாது, கரெக்டா வாங்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆபரேட் பண்ணி குத்து வாங்கிக்கிறேன்னு. அப்பதான் ஆட்டம் முடிஞ்சு சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம். ஓகே?
இன்னும் சிறப்பாக இல்லை.
சரி, இப்போ வேற ஒன்று சொல்கிறேன் பாரு. வேற என்ன சொல்றது? சரக்கு கேட்டு சல்லித்தனம் பண்ணிய சங்கிப்பைய பொழந்து கட்டிய மேரியாட் மேனேஜர்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது அவனே அடிச்ச நீ? டேய், பாட்டில கொண்டு போய் எதுக்குடா அடிச்ச நீ? சின்ன பையன் உன்னை சபையில சமமா உட்காரத்தான் என்கிட்ட மோதுறேன். எந்திரா நீ. டேய்.
இது ஓகே, இன்னும் இன்னும் பெட்டரா இருக்கலாம் தோணுது.
இன்னும் கொஞ்சம் பெட்டரா, ஓகே, இப்போ பாரு.
கொஞ்சம் இதா இருக்கு.
சாத்து சாத்து என்று சாத்தி எடுத்த ஸ்டார் ஹோட்டல் மேனேஜர், அலறி அடித்துக் கொண்டு அன்றவேருடன் ஓடிய amar prasad reddy.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதா, ஓடாத சொன்னா.
பக்காவா இருக்கா? இதுதான் தமிழில் மேட்ரும். அதுதான். யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் நம்ம காதுக்கு வந்திருக்கு.
ஐயா ஐயா ராசா ஐயா, என் செல்லம் என் தங்கம். ஆமா, உனக்கு எப்படி பாத்துறீங்க?
சம்பந்தப்பட்ட ஓனர்கிட்டயே பேசியாச்சு, பூரா தகவலையும் வாங்கியாச்சு. நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதில் அடிச்சு அன்றவேரோட ஓட விட்டுருக்காங்க amar prasad reddy.
ஐயா, நான் அந்த ஊருக்காரகிட்டையும் என் பொண்டாட்டிட்டையும் வேற பாலிசா சொல்லி வச்சிருக்கப்பா. அந்த மரியாதையை கேவலப்படுத்தி என்னை தெருவுல நாரடிச்சிடாப்பா.
மக்களை 11:30 மணிக்கு மேல சரக்கு கேட்டு பிரச்சனை பண்ணிருக்கான் ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல.
நான் எவ்வளவு சாப்பிட்டாலும் நிதானமா இருப்பேன். டேய், முதல்ல அந்த சிக்கனை சாப்பிடுறா, சாப்பிடுறா.
சாப்பிடுறா இது செருப்புடா.
கடை சாத்தனத்துக்கு அப்புறம் நீ டோரை திறந்து சரக்கு எடுத்து கொடு எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. வேணா அங்கே பார் இருக்கு போய் குடிச்சு, இல்லை எனக்கு வந்து நீ எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சண்டை.
சும்மா வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
சம்பவம் நடந்த இடம் திருச்சி மேரியாட் ஹோட்டல். திருச்சி மேரியாட் ஹோட்டலில் நேற்று இந்த மலமாடு என்ன பண்ணிருக்கு, ஏற்கனவே ஃபுல் போதையில தான் ஈவினிங் போய் ரூமை போட்டிருக்கு.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்காந்துருக்க, இதுல கண்ணாடி வேற உன் மண்டைக்கு.
ரூமை போட்டு மேலே தங்கியிருக்கு. கொண்டு போன சரக்கு காலி ஆயிருச்சு. மணி 11:30. ஃபோன் பண்ணி சரக்கு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கு. சரக்குலாம் எடுத்துகிட்டு வர முடியாதுங்க, டைம் க்ளோஸு, வேணா நீங்கள் பார் இருக்கும் அங்கே போய் குடிச்சிக்கலாம், எடுத்துகிட்டு வர முடியாதுங்க, டைம் க்ளோஸ் அப்படின்னு இருக்காங்க.
போடா போடா. Sorry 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 brother.
மலமாடு பண்ணிருக்கு. திரும்ப ஓ அப்படியா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக கீழே இறங்கி ரிசப்ஷனில் போய் சண்டை வலிச்சிருக்கு.
அண்ணே, வம்புல மாட்டுறதுக்கு அவனே வாயை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கானே.
அங்கே நின்றுட்டு நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, ஏன்னா நான் சரக்கு கேட்டே இல்லைங்கிறியா அப்படின்னு சொன்னோடனே
அதான். ஆ.
இப்ப நான் இருக்க வேகத்துக்கு குவாட்டரோ ஆப்போ காணாது. நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. அடிச்சா கிண்ணன்னு ஏறணும், அப்படி ஒண்ணு போடு.
மேனேஜர்லாம் பக்கத்தில் வந்து பார்த்துருக்காரு. அவர் பார்த்தோன்னே டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. டக்குன்னு அவர் வெளியில் போயிட்டு கைனி தண்ணியை கொண்டாந்து வச்சுட்டாப்புல. மாடு கைனி தண்ணி கேட்குது.
இதை நான் எதிர்பார்த்ததுதான். எனக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும்.
இன்னமும் வேணுமா?
அது சூடு, நீ சுடு காடு, வார்த்தையாலே சுட்டு எரிக்கிறியடா பாவி.
கொண்டாந்து வச்சுங்க. பாவம் வெயில் காலம், இப்போ நீலகிரிலாம் வர நிறைய மாடுகள்லாம் செத்து போகுது அப்படின்னு தகவல் வருது. உண்மையாக பொய்யான்னு தெரியல, ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி மாடுகள்லாம் கஷ்டப்படுது அப்படின்னு சொன்னோன்னே அது புரிஞ்சுக்கிட்டு கழனி தண்ணியை புண்ணாக்கு தவிடெல்லாம் கலந்து கொண்டாந்து அண்ணன் கூட கொண்டாந்து
சாப்பாட்டுக்கு டைம் ஆச்சு.
ஆமா சொன்னாக்கள் போது பாட்டு. உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் 2 மாசம் சூடு தனியேற்றம். ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
இவர் சரக்கு கொண்டாந்து நான் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எனக்கே சரக்கு இல்லைங்கிறியே, கடையெல்லாம் இழுத்து மூடிடும் தெரியுமா அப்படின்னு சொல்லி சவுண்டை விட்டுருக்காப்புல.
ஆ. கரெக்டு தான். ம்.
இது தப்பு இல்லையா? கண்டிப்பா. அந்த பார் ஔவையார் கூப்பிடுறாங்க, போ தெரிஞ்சுக்கிட்டு வா.
அவன் பார்த்து பொறுமையாக கேட்டுட்டு இருந்த அந்த மேனேஜர், ரிசப்ஷன் இருந்த மேனேஜர் பேசி முடிச்ச உடனே சரக்கு இல்லை பஸ் கிளம்புங்க அப்படின்ட்டாப்புல.
என்னது?
சரக்கு இல்லை பஸ் கிளம்புன்ட்டாப்புல.
ஏய் வாடிங்க.
என்னங்க
இவங்கிட்ட என்ன சொன்ன?
சோறு இல்லைன்னு சொன்னி.
சோறு இல்லைன்னு சொன்னியா? அத சொல்ல நீ யாருடி? இந்த வீட்டுல நீ வச்சதா சட்டமா இல்ல கேக்குறேன். இப்ப நான் சொல்றேன்டி, சோறு இல்ல போடா.
ஏன்டா ஏன் கொடுக்க வேண்டியதானே? என்ன தப்பு? ஏன்
வேணா நீ அங்கே போய் 11 மணிக்கு மேலே சர்வீஸ் கிடையாது.
ஏ என்ன கவர்மெண்ட் பார்ல தான் அப்படி சொல்றீங்க, பிரைவேட் பார்ல அப்படி சொல்லுவீங்க?
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
டேய் நாயே, நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
சர்வீஸ் கிடையாதுன்னா கிடையாதுதான், அவ்வளோதான். அங்கே போய் நின்று நொட்டுன்னு அவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ பெரிய ஆள் எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான் அங்கே.
ஐயோ, இந்த சென்டிமெண்ட சொல்லியே இவன் எஸ்கேப் ஆகுறான்டா. போடா வாடா எச்சா போடா. ஐயோ, நான் என்ன செய்வேன்?
இல்லைன்ட்டாங்க.
போய் படுத்து போய் நம்ம படுத்துட்டாப்லையா?
இல்லை அதான் இல்லை, திரும்ப நான் இப்போ யாருன்னு காமிக்கிறேன்டா அப்படின்னு திரும்ப லிஃப்ட்டில் போய் லிஃப்ட்டுக்கு மேலே போயிட்டு ரூமுக்கு போயிட்டு திரும்ப 5 நிமிஷம் கழிச்சு கீழே வந்திருக்காப்புல.
ஆடத்தும் உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே. அப்ப முதுகுல முடிங்க, முதுகுல மிதிக்கிறேன்.
அங்கேருந்து வாட்ச்மேன் இருக்கார்ல, அவரு கரெக்டாக கணிச்சிட்டாப்புல.
என்னது
அவர் போயிட்டு கரெக்டாக கணிச்சு போயிட்டு ஐயா அப்போ தோல் மேலே துண்டு இது கை போட்டு கூட்டு போய் மேனேஜர் பக்கத்தில் நிற்க வச்சு, ஐயாவுக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, ஐயாவுக்கு இந்த வருஷம் நல்லது நடக்குமா, அம்மாவுக்கு இந்த வருஷம் கல்யாணம் நடக்குமா,
இது? அது பூம்பு மாடுறா.
அவரு யோசிச்சு பாரு.
ஒரு மனுஷனை கொண்டாந்து பிடிச்சு கூண்டு கடிச்சு பிசினஸ் பண்ற அக்கிரமத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்கடா நீ.
ஒரு பாக்ஸர் ஷார்ட்ஸ் இந்த உருவம், ஒரு பாக்ஸர் ஷார்ட்ஸு மேலே வெள்ளை சட்டை, ஃபுல் ஹேண்ட் சட்டை, அதுக்கு மேலே அந்த கட்சியோட துண்டு போட்டுட்டு அப்படியே வந்து ஒரு சிரிப்பு நின்னாங்க.
சரி, ஒரு பாவாடை கட்டினா ஒரு மலமாடு ஒன்று வந்திருக்கு.
நினைச்சு பார்க்கவே கன்றாவியா இருக்குது.
அப்புறம் அவர் போயிட்டு, நான் யார் தெரியுமா, எங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, யூனியனில் எங்கள் டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது, இந்த உணவு பாதுகாப்பு கூப்பிட்டுமா, அண்ணாமலையே என்னைய கேட்டதா சோத்துல கை வைப்பாப்புல.
காட்டுறா பாக்கலாம்.
ஐயோ, எங்க பெரியவரை திட்டுறீங்க?
உங்களுக்கு தெரியாதுங்க டீச்சர், இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா? இப்ப நான் என்னடா சொல்லிட்டேன், நீலி கண்ணீர் வடிக்கிறேன்.
இதுல என்ன மோடிக்கு இதுல என்ன சந்தோஷம்னா, வழக்கமாக வந்து ரோட்டு கடையில் அவங்க தள்ளு வண்டி போடுவாங்க, அங்கே போயிட்டு ஒரு 50 ரூபா ஃப்ரைட் ரைஸ் தின்னுட்டு 50 ரூபா கொடுக்க வக்கு இல்லாமல் 50 ரூபாய்க்கு அமித்ஷாவை கும்பிழுப்பாங்க. அமித்ஷாவுக்கு போன போட்டுமா, 50 ரூபா ஃப்ரைட் ரைஸுக்கு அமித்ஷாவுக்கு போன போட்டுமா.
I am very சாரினே.
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம்.
சரி பரவாயில்ல தம்பி, ஒரு ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் போயிருக்காங்க, நம்ம சந்தோஷம் தானே. ஒரு ரோட்டு கடையில இருந்து நம்ம ஸ்டார் ஹோட்டல் வந்து அது நமக்கு பெருமை தானே.
எனக்கு
சார் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, நான் ஒரு தேசியவாதி.
எனக்கு என்னன்னா, இவனுக்கு பிரச்சனை பண்றது முழுக்க எதுக்கு சோத்துக்காகவே இருக்குது. ஒரு கலக்கி, ஒரு பிரியாணி, என்ன ஒரு சரக்கு, ஒரு இதுக்கே அடிச்சுக்கிறாங்களே.
ஒரு சுக்கா,
வேற ஒரு வெயிட்டா பண்ணதுனால தெரியும்.
சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்ட்டு எப்பாடே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு
போயிட்டு அமித்ஷாவை தெரியுன்னு இருக்கான். அமித்ஷா ஏன் அண்டர்வேருக்குள்ளன்னு இருக்காப்ல. அமித்ஷா அண்டர்வேருக்குள்ள.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
ஓனர் முரளி வந்து ஃபோனை போட்டு அண்ணாமலைட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாப்ல, இந்த மாதிரி மது ஒழிப்புக்காக உங்க நபர், உங்க நிர்வாகி ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காப்ல, உங்களுக்காக பார்க்குறேன், அப்படி இல்லைனாக்கா வழக்கமாக இங்கேருந்து பீஃப் ஏற்றுமதி பண்ணுறோம்ல, அதில் தூக்கி போட்டு நான் அப்படியே ஏற்றுமதி பண்ணிட்டுருவோம் அவனை.
என்னென்ன பண்ண சொல்றேன், எல்லா பக்கமும் வளர்க்கிறாயா?
ரொம்ப வசதியாக போச்சு. சரி நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணா, இன்னும் கொஞ்சம் ரகலை பண்ணுவான், லேட்டாக பார்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் ஆதாரங்கள் கொஞ்சம் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன வச்சிட்டாப்புல.
யார் தெரியுமா? என் கண்ண. நீங்கெல்லாம் நீங்க வாங்கின.
அதனால 18,000 பில்லு நீ கொடுக்கல, சரக்கு கொடுக்கலனாக்கா பில்லு கட்ட முடியாது.
ஆ
நான் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா, என் கட்சி இந்தியா முழுக்க ஆண்டுகிட்டு இருக்கோம், அடுத்தது நாங்கள் தான் வரப்போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஈடி மிரட்டிருக்கான், மேரட்டில் மிரட்டிருக்கான், ஈடியை வர சொல்லட்டுமான் இருக்கான்.
என்னது
ஐயோ டேய் போடா போடா.
அதானே. ஏய், மேல கைய வச்சா ஏரியா கிராஸ் பண்ண மாட்டேன்.
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
ஒரு கட்டிங் சரக்கு கொடுக்கறதுக்கு ஈடியை வர சொல்லட்டுமா? இப்ப இப்ப
இடி, சிபிஐ, இன்கம் டாக்ஸு.
உணவு பாதுகாப்பு வர சொல்லட்டுமா? ஃபுட் சேஃப்டி வர சொல்லட்டுமா? வந்து ஹோட்டலுக்கே சீல் வச்சிருவான்.
இப்போ இவங்க சொல்லிலாம் வருவாங்க.
ஈடியை விட்டு ஓனரை தூக்கட்டுமா அப்படின்னு இருக்கான்.
ஏன்னா இவங்க சொல்லி வர அளவுக்கு தான் அந்த ஈடிலாம் இருக்குது.
ஏய் போய் உட்கார்றா தம்பி.
வர வர உன் போக்கே சரியில்லை.
சாரி மச்சான், சாரி சார், சாரி.
யார் நெல் தம்பி, உன் ஃப்ரெண்டா அவன்?
ஆமா சார், என் க்ளோஸ் ஃப்ரெண்டே கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டா, தப்பா நினச்சிக்காதீங்க.
சீக்கிரம்.
ஒரு கோட்டர் தான் அங்கே பிரச்சனையே அவனுக்கு, அவ்வளோதான்.
அவனுக்கு
ஒரு கோட்டர் சரக்கு கோட்டருக்காக ஈடியை நான் வர சொல்கிறாங்கிறான்
ஈடிங்கிறான், மோடிங்கிறான்.
இந்த கேடி.
இல்ல பாஸ்கர், நான் அப்படி சொல்லல. நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல, சும்மா இதெல்லாம் டிராமாடா, தேவையில்லாம டென்ஷன்.
ஏன் டென்ஷன் ஆவற? ஏன்டா இப்ப டென்ஷன் ஆவற?
மச்சான், நீ ஏன்டா டென்ஷன் ஆவற? இது ஏன் மேட்டர்டா? Cool cool cool.
யாரை பண்ணாலும்
நேற்று அவர் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப மேலே போயிட்டு தூங்கிட்டாப்ல.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
தூங்கிட்டு காலை கருக்கொல்லையே அலாரம் வச்சு எந்திரிச்சிருக்காப்ல 4:30 மணிக்கு. ஃபுல்லா எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாப்ல.
என்ன சொல்ற?
கண்ணியஸ்தான் அவன், மானஸ்தான், சொன்னா சொன்ன மாதிரி நடக்கிறான் பாரு.
ஓடிட்டானா?
ஓடிட்டா. 18,000 ரூபாய் பில்லு செட்டில் பண்ணல.
காந்தா தூள் பண்ணிட்டோம் இல்ல, தூளு எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோமா? நல்லா மாட்டிக்கிட்டோம்.
இது மாட்டிட்டோமா? என்ன சொல்றேன்?
அவர் அண்ணாமலை சொன்னேன், இதுக்காக நான் வெயிட் பண்ணேன், இப்போ கொண்டு போய் புகாரை கொடுங்க, இப்போ கொடுத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா நிற்கும். அவன் பண்ண ரகலையெல்லாம் இருக்குல்ல, இப்போ கொண்டு போய் புகாரை கொடுங்க.
அண்ணாமலை அண்ணாமலை இவ்வளவு வன்மத்தோட இருப்பாரு.
ஏன்னா போலீஸ் புத்தி.
நீ ஆம்பளைங்கிறது உண்மையா இருந்தா, நீ வேட்டி கட்டி இருக்கிறது உண்மையா இருந்தா, உன் முகத்துல மீச முளைச்சது உண்மையா இருந்தா, இவன் என்ன வேணாலும் பண்ணிக்க.
பாப்பு யாப்பு.